பட்டி பெருக பால்பானை பொங்க பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் அருமையான இந்த பொங்கல் திருநாளில் அருமையான காளை, அருமையான காளை.
சூப்பர் காலை புடிச்சு பார். அழகா அழகா சூப்பர் காலை, நல்ல காலை. ஒருத்தர் மட்டும் போவா, யாருமே இல்ல வா. சிங்கம் அடிக்குது. நான் ஒத்தால் நிக்கிறேன், மொத்தமா வாங்குறேன், கொத்தா தூக்கி போறேன். சிங்கம் அடிக்குது வா. இப்ப புடிச்சு பார். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், புடிச்சு பார். அவனியாபுரம் AK Kannan மாடு. இப்ப புடி, இப்ப புடிப்பா வாப்பா. ஏய் வாங்க தம்பி, பனி நாட்டு மேல போய் நிக்கிறீங்க. ஐயா அப்பா, டேய் தம்பி வாங்கப்பா, வாப்பா புடிங்க தம்பி. நான் ஒருத்தர் நிக்கிறேன், மொத்தமா வாங்குறா, கொத்தா தூக்கி போறேன். ஐயப்பா என்ன ஆளே தேவையில்லை போல இருக்கு. புழுதி பறக்க தெரிக்க விடுதே. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகா அழகா ஆத்தாரத்தே நோய்க்கு இருக்குது. ஆனா எஸ்ஆர் கோபியன் சிறப்பு எக்ஸ்ட்ரா ஒரு கட்டில். இந்த மாட்டுக்கார அடங்க மாட்டேன். அந்த கருப்பு மாட்டுக்கார மாடு வெற்றி பெற்றிருப்பான். புரிஞ்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மாநகராட்சி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள் எஸ்ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். அழகா அழகா சூப்பர் மாடு. ஆத்தார் என்ன கர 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 கரன்னு ராட்டன சுத்தோட சுத்துதுங்க. ஏங்க அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு மாடு.
அந்த மாதிரி பண்ணிட்டீங்களா நான் மாடு விட மாட்டோம்.
Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik. Velu மாடுபா, வேலு மாடு நல்லா நின்று விளையாடுது. வேலு மாடு அருமையான காலை. மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் ஆனால் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடிங்கலாம்பா, இதை புடிங்கலாம்பா. மாடு கேன் பிடிச்சிருக்காங்க.
ஏ மாட்டோட உலகிக்க சூப்பர் மாடு நின்று விளையாடுது. மாண்பு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். GR Karthik மாடு வேலு. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடு வேலு. இதை புடிக்க போய் மாட்டோட ஓட ஒதுங்க. நானு ஆனா ஒதுங்க, நல்ல மாடு பிடிக்க முடியாது, ஒதுங்க.
மாட்டு ஓனர் வெளியே போயிட்டாரு. மாட்டு ஓனர் வெளியே
மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இப்ப புடிங்க, இப்ப புடிங்க. வீரருக்கு சவால் விடுது. GR Karthik மாடு வேலு வீரருக்கு சவால் விடுது. மாட்டோட ஓட ஒதுங்க அண்ணே, மாட்டோட ஓட ஒதுங்க.
அது.
மாட்டோட ஓட தம்பி ஒதுங்க, தம்பி ஒதுங்க, ஒதுங்க.
மாட்டு ஓனர்,
மாட்டின் உரிமையாளர்
மாடுபிடி வீரர் வா, மாடுபிடி வீரர் வா.
மாட்டு ஓனர் வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. அடுத்த மாடு
மாட்டு ஓனர் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
சட்ட விதிமுறை, நம்மளுடைய சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
ஏய் இந்த மாடு ரிட்டர்ன் பண்ண தம்பி, கொண்டு போ தம்பி.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
ஏய் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன், கொண்டு போ தம்பி. ஏய் ஐயப்பா கொண்டு போ தம்பி.
வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மாடு ஆல்ரெடி இருக்கு. ஓனர் ஃபர்ஸ்ட் அங்க போங்க. நீ அங்க போயிட்டு வாங்கப்பா.
ஏய் தம்பி கொண்டு போப்பா. ஐயா அலோடு இல்ல தம்பி, கொண்டு போ தம்பி, கொண்டு போ தம்பி. Tamilnadu Jallikattu இளைஞர் பேரவை டாக்டர் GR Karthik மாடு.
அழகுடா சூப்பர் மாடு. மூணாவது பேர் திரும்பட்டும் திரும்பட்டும் திரும்பட்டும். வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. அவர் ஏற்கனவே பிடிச்சாரு, அவர் மட்டும் பிடிக்கட்டும். வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு கார், துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு பைக், வணிகம் மற்றும்
சூப்பர் காலை, சூப்பர் வீரர், அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாத. ஒரு படி வட்டம் மாடுபிடி வீரர், வீரர் ஆல்ரெடி பிடிச்சாங்க.
ஏய் நீ வாழையா பிடிக்கிற,
மாடுபிடி வீரருக்கு வாழை பிடிச்சா வீரர் வெற்றி பெற்றார். வாழை பிடிக்காத தம்பி.
பத்திரப்பதிவுத்துறை
வீரருக்கு ஒரு
வாழையா பிடிக்கிற.
அமைச்சர்
டைனிங் டேபிள்.
122.
மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு பைக்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வெற்றி பெற்ற
கேட்கல சத்தமா? பொங்கலோ பொங்கல்.
மதுரை மாவட்டம் கோச்சடை முத்தையா கோவில் மாடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் அவனை வழி விடு.
ஆட்சி நிர்வாகம் சார்பாக ஒரு சம்பளம் ஒண்ணு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
ஏய் அவனை வழி விடு, வழிய போறவன் வழி விடு.
விழாவில் வளர்ச்சித்துறை அமைச்சர் வழங்கும் அஞ்சப்பர் எஸ் ஜெயராமன் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு வழங்கப்படுகிறது.
ஒரு டைனிங் டேபிள். மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஜெயராமன் அவர்கள், அஞ்சப்பர் ஹோட்டல் எஸ் ஜெயராமன் அவர்கள் வழங்கும் தங்க காசு.
இந்த மாட்டை பாராட்டி அஞ்சப்பர் அண்ணன் ஜெயராமன் சார்பாக தங்க காசு வாங்கிட்டு போ தம்பி.
ஏய் விடு விடு, அப்படியே விடு, அப்படியே விடு, விட்டு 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 விட்டு.
கொடி கொண்டு வந்து தம்பி. தம்பி எப்படி விட்டு மூக்காடு பிடிச்சு சிறப்பு பரிசு ஒரு அண்டா மட்டும் கொடுத்துருக்க.
அவ்வளவுதான்.
மாடு பிடி வெளியே வர விட்டு புடிங்க தம்பி. ஒருத்தர் மட்டும் கொம்பை பிடிக்காத. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்கிற ஜல்லிக்கட்டு. வாழை பிடிக்கூடாது, கொம்பை பிடிக்கூடாது. சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு டைனிங் குணா மாடுப்பா.
ஏய் ஓடுற வெளிய போ. ஏய்
மாநகராட்சி சார்பாக ஒரு அண்டா. மஞ்சள் பொடி மண்ண பொடியை போடாதீங்க. பொடி போட்ட பரிசு கிடையாது. கண்ணே இங்க ஒரு பரிசு நண்பர்கள் மாடுப்பான். ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டுரு. அருமையான வீரர், அருமையான காலை. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றிருப்பான். மாடுப்பான்.
131 சண்டை போடக்கூடாது. 127, 115.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கீழே இருங்க.
வீரர் வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க. 120 மாடு விட மாட்டோம்.
அண்ணா மாடு அவுக்காதீங்க ஒரு நிமிஷம்
திருப்பி திருப்பி சொல்றேன், 131.
தம்பி. அப்படியா? ஒருத்தர் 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 யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
மாடு வருது, மாடு வருது, பின்னாடி பாருங்க.
மாடு ரிட்டர்ன் வந்த மாதிரி யாரும் தொடாதீங்க. இப்ப அந்த மாதிரி பரிசு இல்லை சொல்ல சொல்ல அந்த பையன் கேட்கவே இல்லை. கார்த்திக் மாடுப்பா. அவர் அவனியாபுரம் GR Karthik மாடுப்பா.
திமிலை நிமிர்த்திக் கொண்டு வீரம் நிறைந்த எங்கள் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு இதோ வந்து கொண்டிருக்கிறது.
நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார்.
ஜி ஆர் கார்த்தி அவர்களது மாடு.
மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா சார்பாக அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் VM Rajan Chellappa சார்பாக அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா.
ஏய், வழி விட்டு பிடிங்கிற மாடை, மாடை வழி விடுங்க.
அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். என்னப்பா பேரை கேட்டா தெரிச்சு விடுறீங்க? மாடு தானே அவுக்குறாங்க. அதை ஒருத்தர் இப்படி தெரிச்சு விடுறாங்களே, பெரிய மாடை விளையாட்டு மாடை தான் தெரிச்சுறாங்க நம்ம பேரு.
பட்டி பெருக,
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் சிறப்பாக மாடு. அவனியாபுரம் AK Kannan மாடு.
பட்டி பெருக, பால்பானை பொங்க, பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கும் அருமையான இந்த பொங்கல் திருவிழாவில் அருமையான காளை, அருமையான காளை,
சூப்பர் காலை புடிச்சு பார். அழகா அழகா சூப்பர் காலை, நல்ல காலை. ஒருத்தர் மட்டும் போவா, யாருமே இல்ல வா. சிங்கம் அடிக்குது. நான் ஒத்தால் நிக்கிறேன், மொத்தமா வாங்குறேன், கொத்தா தூக்கி போறேன்னு சிங்கம் அடிக்குது வா. இப்ப புடிச்சு பார். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புடிச்சு பார், புடிச்சு பார். அவனியாபுரம் AK Kannan மாடு. இப்ப புடி, இப்ப புடிப்பா வாப்பா. ஏய் வாங்க தம்பி, பனி நாட்டு மேல போய் நிக்கிறீங்க. ஐயா அப்பா, டேய் தம்பி வாங்கப்பா, வாப்பா புடிங்க தம்பி. நான் ஒருத்தர் நிக்கிறேன், மொத்தமா வாங்குறா, கொத்தா தூக்கி போறேன். ஐயப்பா என்ன ஆளே தேவையில்லை போல இருக்கு. புழுதி பறக்க தெரிக்க விடுதே. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகடா அழகடா ஆத்தாரத்தே நோரிக்கை இருக்குது. ஆனா எஸ்ஆர் கோபிநாத் சிறப்பு எக்ஸ்ஆர் கட்டில். இந்த மாட்டுகளை அடங்க மாட்டேன். அந்த கருப்பு மாட்டுக்காரு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. சூப்பர் மாடுங்க. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
விவேகமான எங்கள் காளையா.
மாடு ரிவர்ஸ்ல பிடிக்கிறார். திருமணத்துக்கு அப்புறம் பிடித்து, திருமணத்துக்கு அப்புறம் ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள். இந்த பேச்சு ஒழுங்கா பிடிக்க மாட்டாங்களே, எல்லாம் தொங்குறாங்களே. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா. ஐயோ எப்ப என்ன பண்ண பேச்சு? ஒருத்தர் ஒருத்தர் தம்பி என்ன பாரு தம்பி. ஐயா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுங்க அந்த பையனுக்கு. அந்த பையன் முடிச்சு அப்படியே ஒரு பையனுக்கு குத்து வந்து பாத்துங்க. நல்ல வீரர், நல்ல காலை, மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். 114 அப்படின்னு நிப்பாட்டி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, அவுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் ரெட் கிராஸ் உள்ள வாங்க, ரெட் கிராஸ் உள்ள வாங்க, ரெட் கிராஸ் உள்ள வாங்க.
இன்னும் மேல ஐயோ.
ஏய் ஏன்னா மேலே கலெக்டர் கட்டி பிடிச்சிட போறீங்க. இறங்குடா நீ. டேய் தம்பி, கூப்பிடுறது குத்தமாடா? என்னங்க முத்தம் கொடுக்குறான் உங்களுக்கு? இல்லடா சார், பொங்கல் விழாவில் எல்லாரும் எஸ்கேப் பண்ணாங்க, நீ தப்பிச்சிட்டீங்க. இன்னைக்கு இவன் ஏறானே சார் மேல. அவனே பார்க்கல. கொஞ்ச நேரத்துல நம்ம சொன்னதுக்கு அப்புறம் தான் தொட்டு பார்க்கறேன். பொன்னமராவதி சங்கர் மாடுப்பா. பொன்னமராவதி சங்கர் மாடு, நல்ல மாடு நடந்தே வருது. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர்.
ஒரு மாடு
அழகு அழகா ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. பொன்னமராவதி சங்கர் மாடு அழகு அழகா. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். என்னங்க இந்த போடு போடுது? கடைசி இவர் தான் லாஸ்ட் சான்ஸ், இவர் தான் லாஸ்ட் சான்ஸ். உள்ளே விளையாண்டா வரைக்கும் வெளியில போன மாட்டுக்கு வாழை பிடிக்காதீங்க தம்பி, தம்பி வாழை பிடிக்காத தம்பி, வாழை பிடிக்காத.
ஓனர் வாழ
மாட்டு பறிச்சு கொடுத்துட்டார். ரொம்ப டீமா சேர்ந்து வாழை பிடிக்காங்க சார். மாடு கொடுத்துருங்க. டீமா சேர்ந்து வாழை பிடிச்சி பக்கத்துல எல்லை கொடி பக்கத்துல மாடு சூப்பர் மாடு, மாடு சூப்பர் மாடு. ரெண்டு பேரும் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் 109.
9 ரெட் கிராஸ்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துட்டு திருப்பி வாங்க.
அண்ணா அவுக்காதீங்க. நல்ல காலை நல்ல வீரர் மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் அண்டா.
கொஞ்சம் அவசரம், நீங்க வெயிட் பண்ணுங்க.
அண்ணா அவுக்காதீங்க, அவுக்காதீங்க, அவுக்காதீங்க.
Red cross 109.
இந்த மாடு தான் நிக்குது.
சாமியார் நினைவாக மாடுபிடி வீரர் அவனியாபுரம் சாமியார் நினைவு மாடுப்பான். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரருக்கு மாநகராட்சி சார்பாக ஒரு சம்பளம். மாடு வெற்றி பெற்று மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. RR பிரபு மாடு.
எவ்வளவு பரிசுகள் கொடுத்தாலும் சரி,
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் தமிழ்நாடு அதிரனா
ஆக 127 114
அந்த சத்தம் தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக ஒரு சத்தமா முதலமைச்சருக்கு, துணை முதலமைச்சருக்கு.
மதுரையோட சத்தம் பத்தல. அருமை அருமை மக்களே.
ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. நாய் கட்ட தொப்பு தூவி விட. ஆஹா, இடம் தெரியாம அலையிறாப்புலே தம்பி. வில்லாபுரம் வசந்த் நினைவாக வில்லாபுரம் இருப்பான். வில்லாபுரம் மாடு. ஒருத்தர் மட்டும் மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. வில்லாபுரம் மாடு. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா, அருமையான வீரருங்க. என்னங்க இந்த புடி பிடிக்கிறாப்புல. நல்ல வீரர், நல்ல ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். நல்ல காலை நல்ல வீரர். மாடு வெற்றி பெற்றது. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
மாடு ரிட்டர்ன்.
வர்ற மாட்டுக்கு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
ஆவாரம்பட்டி கருப்புசாமி கோயில் மாடுப்பா. அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகு அழகா 12 அடி 20 அடிக்கு மேல ஜம்ப் பண்ணி அருமையா போகுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாரியம்மன் கோயில் மாடு. கொம்பு பிடிக்காத தம்பி, கொம்பு பிடிக்காம பிடிங்க.
மாடுபிடி வீரருக்கு மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும்
வியாபாரி முத்தையா அவர்களின் மாடு.
மாடு சூப்பர் மாடு. மாநகராட்சி நிர்வாகம் சிறப்பாக ஒரு பெரிய அண்டா மாடு வெற்றி பெற்றிருப்பான். மட்டும் ஒரு 3 பேர் தான் பிடிக்கிறீங்க, மீதி பேர் எல்லாம் பேருக்கார பிடிக்கிறீங்க. கேமராமேனை தள்ளி விட்டுறாதீங்க. மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. திரும்ப முடியாது போல இருக்கு தம்பி. வெளியில வந்து திரும்ப அப்புறம் பிடிக்கலாம் தம்பி, ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க தம்பி. இல்ல விடுங்க, யாரா அவன் தம்பி? அவன் ஊரா ஆளே சூப்பர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மணிமாறன் பெருசு தண்ணி கேட்கறாங்க, தண்ணி கொடுத்துருங்க. பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தண்ணி பாட்டில் கொடுத்துருங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூத்த கோபி வழங்கும் ஒரு கட்டில்.
அங்கங்க எல்லாரும் வேண்டாம் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கீங்க. உண்மையிலேயே ஒரு ஒரு மாடுபிடி வீரரையும் கை
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு இளைஞர்களுக்கும் வயதான தாத்தாவுக்கும் நன்றி.
உங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பு பரிசு கொடுத்து கௌரவிச்சிருவோம்.
2 பேர் பிடிச்சீங்க, மாடு வெற்றி பெற்றது. 2 பேர் பிடிக்கக்கூடாது, ஒருத்தர் மட்டும் தான் மாடை பிடிக்கணும். செல்லப்பாண்டி மாடுப்பான். மாண்புமிகு வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு கார், துணை வியர்வை சிந்தி ஒரு ஒரு நிமிடமும் அருமை அருமை ஒரு வீரமான காளையை
ஒருத்தர் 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 பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி, ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு நல்லா பிடிக்கணும் தம்பி.
காளையா காளையர்களா என்று களம் இருந்து கொண்டிருக்கிறோம்.
காலை சூப்பர், வீரர் சூப்பர், நல்லா முயற்சி பண்ணுது. காலை மத்த தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் பிடித்த நீங்க போகாதீங்க தம்பி.
திருச்சி மாவட்டம்,
மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பான்.
அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் பேங்க் மேனேஜர் சுந்தர் அவர்களது மாடு. திருச்சி மாவட்டம்
திருச்சி பிரார் நினைவாக திருச்சி கூத்தைப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடுப்பான். ராமநாதபுரம் மன்னர் ஆதித்ய சேனாதிபதி வழங்கும் ஒரு பீரோ. திருச்சி கூத்தைப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் மாண்புமிகு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா, அந்த எஸ் ஆர் கோபி வழங்கும் ஒரு கட்டில். வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒருத்தர் பிடித்து ஒருத்தர் விட்டு தம்பி, ஒரே ஒரு ஆள். மத்தால் தயவு செய்து தொந்தரவு பண்ணாங்க பிளீஸ். ரெக்வஸ்ட் கேட்கிறேன், மத்தால் தயவு செய்து தொந்தரவு பண்ணாங்க. நல்ல காலை, நல்ல வீரர், அருமையான வீரர், கைதடி உற்சாகப்படுத்துங்க. வீரர் வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர், நல்ல வீரர். மாண்புமிகு அமைச்சர் மூலம் ஒரு அண்டா, அந்த எஸ் ஆர் கோபியர் சார்பாக ஒரு கட்டில்.
கைதட்டி உற்சாகப்படுத்திய அந்த அருமை.
அருமையான வீரர், ஜஸ்டி மிஸ்ல காலை வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி.
மலைச்சை மாடு ஒருத்தர் மட்டும். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றதுமா. இபிஜே ஜார்ஜ் புஷ் மாடுப்பா. பேரே பயங்கரமா இருக்கேங்க. அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாடி ஒன்றிய கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு சின்ன மருது மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ராஜா மாடு ஒருத்தர் மட்டும். அரியலூர் மாவட்டம் JKM ராஜா மாடு. தம்பி என்ன சண்டை போட்டுக்காங்க தம்பி. மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் மாடுங்க. ஒரு டைனிங் டேபிள் மாநகராட்சி நிர்வாக சிறப்பாக ஒரு டைனிங் டேபிள். சூரிய மணல் குணசேகரன் மாடு. அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
போதும், ஒரு 10 நிமிஷம் பார்த்தா போதும், இறக்கி விடுங்க.
திருமலையூர் மாயா தமிழக வெற்றி கழகம் கர்னல் ஆர்மி சுரேஷ் மாடுப்பா.
பக்கத்துல இருக்க பூரா இறக்கி விடுங்க. அங்க யாருமே நிக்க கூடாது.
ஒருத்தர் பிடிச்சு ஒருத்தர் விட்டு தம்பி.
காரு டிராக்டர் பக்கத்துல யாரும் நிக்க விடாதீங்க. காரு டிராக்டர் பக்கத்துல இருக்க பூரா கீழே இறக்கி விடுங்க.
கொஞ்சம் மத்தால் தொந்தரவு பண்ணாதீங்க.
காரு டிராக்டருக்கு முன்னாடி நிக்கிற ஆளுங்க பூரா இறக்கி விடுங்க.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர் வீரர். வீரருக்கு
இறக்கி விடுங்கப்பா, இல்லைன்னா டைம்
திருச்சி கூத்தப்பார் பிடாரி நினைவாக செல்வராஜ் மனிதர்கள் அழகாபுரி தமிழ்நாடு காவல்துறை துறைச்சாயம் மாடுப்பான். ஒரு டைனிங் டேபிள் மாநகராட்சி நிர்வாக சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். உங்களால நீங்க பிரச்சனை வருது. ரெண்டு பேர் பிடிக்கூடாதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு அண்டா கொடுத்துட்டு மாண்பு அமைச்சர் மூர்த்தி.
அருமை. காளையா காளையர்கள் அவர்கள் வழங்கும் ஒரு டிராக்டர் மற்றும் பத்திரம் மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு பைக் வழங்கி தமிழக அரசு வெற்றி பெற்ற வீரர்களை கௌரவிக்கிறார்கள்.
அழகு அழகா சூப்பர். கைத்தறி உற்சாகப்படுத்த அருமையான வீரர். விஜய் வழக்கறிஞர் சார்பாக காஞ்சிரகுலம் மாடு வெற்றி பெற்றது. மாண்பு ஜல்லிக்கட்டு பேரவைத் தலைவர் அண்ணன் PR மாடு வர்ற மாட்டுக்கு கே ஆர் பெரியப்பன் சார்பாக ஒரு தங்க காசு, விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள், 5 பஸ்ல அனுப்பி போட்டியா முடக்கத்தார் மணி சார்பாக அந்த மாடு வர்ற மாடு திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் SM சீனியர் மாடுப்பான்.
அஞ்சப்பர் ஜெயராமன் ஐயா அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு.
மாண்பு அமைச்சர்களுக்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுப்பான்.
சறுக்கும் மெருக்கும் சேர் போடாதீங்க.
சட்டம் ராமநாதபுரம் மாவட்ட கூடமங்கலம் துறைக்கிற மகன் அங்குச்சனை மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாண்பு பக்கெட்டு மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் ரொம்ப தூரம் போய் ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள் மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க. அங்க நிக்கிற ஒரு மாடுபிடி வீரர் தான், அவர் ஒண்ணும் செய்யாது. உலகத்தை மணி என்ன நல்லா ஜம்முன்னு போயிட்டாரு. ரெண்டு பேரும் பிடிக்கூடாது. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டோட ஓனர் ஒத்த அந்த பையன் ஒரு ஆள் பிடிக்க சொல்லுங்க. மாட்டோட ஓனர் வந்து பரிசு வாங்கிக்கோங்க.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வகை ரொக்க பரிசுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மத்தா தொந்தரவு பண்ணாங்க, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் விட்டுருங்கப்பா. நல்ல காலை எக்ஸ்ட்ரா பிடிக்கிறோம். நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்ற தம்பி. முதலமைச்சர் சிறப்பாக ஒரு டிராக்டர், மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சிறப்பாக ஒரு பைக்கும் வழங்க இருக்கிறார்கள். நல்ல காலை, நல்ல வீரரை பாராட்டி ஜல்லிக்கட்டை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றி. சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அருமையான காலை, அருமையான சூப்பர் சூப்பர் தங்கப்பட கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. நல்ல வீரர், அருமையான வீரர். அந்த வீரரை பாராட்டி ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகேந்திர சிறப்பு எக்ஸ்ட்ரா ரொக்க பரிசு ஒண்ணு. அமைச்சர் சிறப்பு ஒரு அண்டா ஒண்ணு. கலெக்டர் பைக்கை பிடிச்சி பரமேஸ்வரி கோயில் மாடுப்பான். சந்தப்பேட்டை பாண்டி சப்பானி அங்காள பரமேஸ்வரி கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் கார், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு பைக். மாடு
சண்டை போட்டீங்கன்னா வெளியே அனுப்பிடுவோம். ஃபர்ஸ்ட் மாடு வெளியே வர்றதுக்கு விடுங்க.
ஏ தம்பி தம்பி டேய், ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் தொந்தரவு பண்ணாங்க தம்பி. நல்ல காலை, நல்ல வீரர், மத்தா தொந்தரவு பண்ணாங்க. மாட்டோட ஓனர் ஒதுங்கிக்க.
அருமையா கைதட்டி உற்சாகப்படுத்தலாம்.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். மாண்பு முதலமைச்சர் சார்பா ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பா கிருஷ்ண மாடு.
ஏதாச்சும் சந்துக்குள்ள போக வேண்டியது, ஏதாச்சும் ஒரு சந்துக்குள்ள போக வேண்டியது.
ஒருத்தர் ஒருத்தர் மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா. முத்துராமன் மாடுப்பா, அவனியாபுரம் முத்துராமன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடு. மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், மாநகராட்சி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. ஒருத்தர் மட்டும். அழகு அழகா நல்ல காலை, நல்ல வீரர், எக்ஸ்ட்ரா பொடி, சூப்பர் வீரர், மாடுபிடி வீரர். கொஞ்சம் வேகமா புடிங்க, பாதுகாப்பா புடிங்க, கவனமா புடிங்க. எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, பாதுகாப்பா பிடிக்கணும். மாடு சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
தமிழக அரசு இந்த பரிசை வழங்கி சிறப்பிக்கின்றது.
அரசனூர் கண்ணன் சார்பாக ஈஸ்வரன் மாடுப்பா. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. புரியுப்பா. ஒருத்தர் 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 மத்தாயிரம் தொந்தரவு பண்ணாங்க. ஒரே ஆள் ஒரே ஆள் பரவாயில்ல, சிங்கில கொண்டாந்து வந்திருக்காரு. இது மாதிரி மாட்டுக்காரெல்லாம் பாராட்டணும். மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. மாட்டோட ஓனர் வந்து தங்க காசு வாங்கிட்டு போயிருங்க. தலைவர் மாநகராட்சி ஆணையருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சிறப்பா நடந்துகிட்டு இருக்கு. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கிக்கங்க. விழா கமிட்டி சட்டத்தை மட்டும்
வெற்றி பெறக்கூடிய
மத்த யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு ஆள். அழகா சூப்பர் மாடு. பேக் சைடுப்பா. விஜயகாந்த் ரசிகரா இருக்கும் போல இருக்கு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு கோட்டை பாண்டியன் கோட்டை அருண் பாண்டி மாடுப்பா.
அவர்கள் வழங்கக்கூடிய வாட்ச்.
அழகு அழகா சூப்பர் மாடு. புடிச்சதுல தரமான மாடு இந்த மாடு.
அருமையான கைத்தட்டல் கொடுங்க மக்களே.
புடிச்சதுல தரமான மாடு. மாவட்ட ஆட்சித்தலைவர் பாராட்டாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்து. கடைசி 5 மாடு இந்த மாட்டோட சேர்த்து
அடுத்த பேட்ச் தயாரா இருங்க.
அடுத்த பேட்ச் ரெடியா இருங்க. ஒரு ஆள் போனோடனே ஒரு ஆள் வந்துடும். ஒரு டீம் மாடு வெற்றி பெறுது.
கடைசி 5 நிமிடம்.
இந்த பேட்ச் கடைசி மூணு தம்பி கொம்பு பிடிக்கூடாது தம்பி. வீரர் ரெடி போயிட்டார். ஃபர்ஸ்ட் வாங்கி தம்பி கொம்பு பிடிக்க கூடாது. மேலமடை மகேஷ் மாடுப்பா.
விட்டுருங்க.
அருமையான வீரர் ஜம்முன்னு ஒரு அண்டாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆகா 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 பிடிக்கிறத பார்த்தா இப்படியே கார் வாங்கிட்டு போயிடாம போறதுப்பா. ஐயப்பா மாடு சூப்பர் மாடு. இப்படியே நிப்பாட்டி இருக்கு. இதான் கடைசி மாடு.
அடுத்த வீரர்கள் தயாரா இருக்கவும்.